சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு திருவண்ணாமலை கார்த்திகை தீப தரிசன சிறப்புகளை பற்றி. திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபத்தை நேர்ல பார்க்குறவங்களோட இருபத்தோரு தலைமுறைக்கு முக்தின்றது கிடைக்கும். திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு மலையை பார்த்து நமசிவாயா அப்படின்னு சொன்னா அந்த மந்திரத்தை மூன்று கோடி தடவை உச்சரிச்ச புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். மலையோட உச்சியில தீபம் ஏற்றப்படுறப்போ மலைக்கு உள் பகுதியிலையும் பூஜைகள் நடக்கக்கூடிய ஒலி கேட்டதா ரமணர், சேஷாத்ரி சுவாமிகள் உட்பட பல அருளாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறமா அதை பார்த்து வணங்கினபடியே கிரிவலம் வந்தோம் அப்படின்னா அந்த ஜோதியோட கதிர்கள் நம்ம உடம்புல பட்டு ஆன்ம சக்தி அதிகரிக்கும் அப்படின்றது ஐதீகம். தீப திருநாள்ல ஐந்து தடவை மொத்தம் எழுபது கிலோமீட்டர் தூரம் கிரிவலம் வந்தோம் அப்படின்னா அவங்க எவ்வளோ பெரிய பாவம் செஞ்சிருந்தாலும் சரி அதுல இருந்து முழுமையான விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னு புராணங்களே சொல்லப்பட்டிருக்கு. மலை மேல தீபம் ஏற்றப்படுறப்போ தீப மங்கள ஜோதி நமோ நம அப்படின்ற பாடலை பாடி வழிபட்டா வாழ்க்கையில மங்களம் பெருகும். கார்த்திகை தீபத்துக்கு மூன்றாவது நாள் மலையை பஞ்ச மூர்த்திகளும் வலம் வருது ரொம்ப சிறப்பா நடைபெறும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை பாக்குறதுக்காக சித்தர்கள் வருவாங்க அப்படின்றது நம்பிக்கை. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில தீபம் ஏற்றக்கூடிய கொப்பரை நெய்ல சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுறதா சொல்றாங்க. இதனால தீபத்துல இருந்து வெளிப்படக்கூடிய புகை தீய சக்திகளை அழிக்கிறதா சொல்லப்படுது. திருவண்ணாமலை மலை சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டது. கீழே இருந்து மலை உச்சி வரைக்கும் செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் பாதையும் இருக்கும். மலை ஏறதுக்கே சுமார் நான்கு மணி நேரம் ஆகும். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு சர்வாலய தீபம், கார்த்திகை விளக்கீடு, ஞான தீபம், சிவஜோதி, பரஞ்சுடர் அப்படின்ற பெயர்களும் உண்டு. கார்த்திகை தீபத்தன்னைக்கு கிரிவலம் செல்றவங்களுக்கு ஆயிரம் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். இந்த தினத்துல சிவலிங்கம் முன்னாடி நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா அவங்களோட வாழ்க்கை பிரகாசமா இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. தீபம் ஏற்றப்படக்கூடிய காட்சியை நேர்ல பார்த்து வழிபடுறவங்களுக்கு சகல தானம் கொடுக்கறதுனால கிடைக்கக்கூடிய புண்ணியங்களும் சேர்ந்து கிடைக்கும். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துல திருவண்ணாமலை தலத்துல ஏதாவது ஒரு இடத்துல தீபம் ஏற்றி வழிபட்டா போதும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைக்கும். திருவண்ணாமலை மலை உச்சியில தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடிய கொப்பரை சுமார் ரெண்டாயிரம் லிட்டர் நெய்யை பிடிக்கும் அளவு கொண்டது. மலை உச்சியில ஏற்றப்படக்கூடிய தீபத்தோட ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும். இந்த தீபம் சுமார் பதினொன்று நாட்கள் தொடர்ந்து எரியும் அப்படின்றது சொல்றாங்க. திருவண்ணாமலையில கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம்னு ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றப்படுது. சிவபெருமான் கார்த்திகை தீப நாள்ல அக்னியில நடனம் ஆடுறதா ஐதீகம். இந்த நடனத்துக்கு முக்தி நடனம் அப்படின்னு பேரு. கார்த்திகை தீப தினத்தன்னைக்கு ஆலயங்கள்ல சொக்கப்பானை கொளுத்துவாங்க. ஆனா திருவண்ணாமலையில சொக்கப்பானை கொளுத்தக்கூடிய பழக்கம் கிடையாது. தீப நாள்ல மலை மேல தீபம் பார்க்க முடியாதவங்க தீப தரிசன நேரத்துல அதை நினைச்சாலே அதுக்குரிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது பெரியவங்களோட வாக்கு. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்துக்கு நிகராக இது வரைக்கும் எந்த ஆலயத்திலுமே ஜோதி வழிபாடு ஏற்பட்டது கிடையாது. திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய கார்த்திகை தீபம் அண்ட சராசரங்களுக்கும் தீப விளக்கா கருதப்படுது. திருவண்ணாமலையில ஏற்றப்படக்கூடிய தீபம் உலகத்தை எல்லாம் இயக்குகின்ற பரம்பொருள் ஒன்றே அப்படின்றத இறைவன் ஒருவனே அப்படின்ற தத்துவத்தை உணர்த்துது. இந்த நாள்ல அதிகாலை திருவண்ணாமலை கோவில்ல பரணி நட்சத்திர நேரத்துல ஏற்றப்படக்கூடிய பரணி தீபத்தை அங்க இருக்கக்கூடிய சொர்ண பைரவர் சன்னதியில வச்சுடுவாங்க. அதுக்கப்புறமா மாலையில அதைத்தான் மலை உச்சிக்கு எடுத்துட்டு போய் தீபத்தையும் ஏத்துவாங்க. திருவண்ணாமலை தீபத்தை பாக்குறதுக்காக கடந்த வருஷம் சுமார் இருபது லட்சம் பக்தர்கள் திரண்டு போய் நின்னாங்க. திருவண்ணாமலை மலை உச்சியில தீபம் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறமா அதை வணங்கணும் அப்படின்னா பாவம் நீங்கி பிறவி பிணிய அறுக்க வல்லது அப்படின்றது ஐதீகம். திருவண்ணாமலையில தீபம் ஏற்றப்பட்டதுக்கு அப்புறமா அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு பக்தர்கள் முழக்கம் போடுவாங்க. இதோட பொருள், இந்த உடம்பு நான் அப்படின்ற எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவிலையும் அழித்து உள்முகத்தால அத்வைத ஆன்மா ஜோதியை காண்றது தான் இதோட தீப தரிசனம். இதை சொல்லி இருக்கிறது ரமண மகரிஷி. பஞ்சபூத தலங்கள்ல இது நெருப்புக்குரிய தலம். இங்க மலையே இறைவனோட சொரூபமாவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.